பக்தி சம்பிரதாயத்தினுடைய வடிவமாக பக்தியின் மூலமாக பரமசிவ பரம்பொருளோடு ஒன்றிவிட்ட நிலையில் இருந்த ராம்சுரத்குமார், சுத்தாத்வைத சுகபோதத்தில் எப்போதும் நிலைத்திருக்கும் ஆதிசைவ வேளாள பரம்பரையில் வந்த இசக்கி சுவாமிகள், அவருடைய அடிமையாக பக்தையாக சிஷ்யையாக இருந்து வாழ்ந்து வந்த விபுதானந்தபுரி குப்பம்மாள் உமாதேவி தாயார்னு ஒருத்தர் இருந்தாங்க. சேஷாத்ரி சுவாமிகள் அவர் மூலமாக வெளிப்பட்டு பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன். உமாதேவி தாயார்னு ஞானத்தாய், பெரிய குங்கும பொட்டோடு திருவண்ணாமலையிலே சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்குள்ளேயே அவங்க சமாதி இருக்கு. ஞானத்தாய். சேஷாத்ரி சுவாமிகள் வெளிப்பட்டு பேச ஆரம்பிச்சார்னா ஆண் குரலாக இருக்கும், குரல் செய்கை எல்லாமே ஆண் போல இருக்கும். நான் கண் முன்னால் கண்டிருக்கின்றேன். இதெல்லாம் பொய் இல்ல. ஐம்பது பேராவது பரமசிவ பரம்பொருளின் ஜீவன் முக்த நிலையில் வாழ்ந்த ஒரு ஞான சூழல் இயலை என் முன்னோர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அதை கொடுத்து விட்டுத்தான் அதே போன்ற ஞான சூழல் இயலை என் அடுத்த ஜென்மத்திற்கு உருவாக்கியே தீர்வேன். அதை செய்யும் வரை யாரும் என்னை அழிக்க விட மாட்டேன். அதை செய்து முடித்து விட்டால் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். திருக்கைலாயத்திற்கு மீண்டும் சென்று கொண்டே இருப்பேன்.